அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம தினமும் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் விதமாக பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? 100 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது வரைக்கும் வந்து எவ்வளோ கொஸ்டின் பார்த்துட்டோம்னா 1700 கொஸ்டின் பார்த்துட்டோம், சரிங்களா? இன்றைக்கி எங்கே பார்க்க போனால் 1801லேருந்து, சரிங்களா, 1900 கொஸ்டின் பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம 4200 கொஸ்டின் பார்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். தினமும் வந்து பார்த்திங்கன்னா 100 100 கொஸ்டினாக பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த கொஸ்டினோட பிடிஎஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வரும், நீங்கள் சேர்ந்துக்கிடுங்க, சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் சொல்லணும். நான் ஒரு ஒரு கொஸ்டினாக வந்து காமிப்பேன், நீங்கள் ஆன்சர் சொல்லணும். கடைசியில் 100க்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நீங்கள் நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 4ல் குரூப் 2லாம் தமிழ் நல்ல கொஸ்டின் ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்கள் கண்டறிக, சரிங்களா? ஃபஸ்ட்டு தகவல்களை திரட்டு, தகவல்களை திரட்டு, முதியோருக்கு கோடு, முதியோருக்கு கோடுன்னு இருக்காங்க. சந்திப்பிழையற்ற வாக்கியம் கேட்டிருக்காங்க. 1 3 சரியா, 2 3 சரியா, 3 4 சரியா, இல்லை 1 மற்றும் 4 சரியான்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், தகவல் தகவலை அப்படின்னு வந்திருக்கு. ரெண்டாம் வேற்றுமை விரி வந்திருக்கு. ஸோ ரெண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அப்போ இங்கே மிகலை. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2 தப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கரெக்டாக வரணும். 1 கரெக்டான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா டியாவது ஏயா தான் இருக்கணும், சரிங்களா? இதில் பாருங்கள், முதியவருக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமை, சரிங்களா, விதியில் வல்லினம் மிகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கு வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ என்ன வரும்? 1 மற்றும் 3 தான் சரி, சரிங்களா? 1 மற்றும் 3 தான் சரி, 1 மற்றும் 4 கூட தவறு. இப்போ ஆன்சர் என்னப்பா? ஏ, சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு இருக்காங்க. அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. இது வந்து ஈஸியான கொஸ்டின் தான். ஆன்சர் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு என்ன வரும்? அவரை, சரிங்களா? அடுத்தது என்ன வரும்? அ ஆ இ ஈ உ உ. அப்போது ஊ தான் வரணும். உ உ, அதாவது ஒருவர் ஒருவர் தான் இருக்குது. அதான் இப்போ பாருங்கள், ந ந வா. அப்போ வந்து பார்த்தா இது நமக்கு ஆப்ஷன் கிடையாது, சரிங்களா? அப்போது 3ல் ஏதோ தான் ஒன்று. இப்போ இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இந்து தான் வரணும். அப்போ நன்று தான் வரணும். நன்றுல வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் வந்து இருக்குது. அடுத்தல பாருங்கள், வா வா. இது ரெண்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வரப்போகுது, சரிங்களா? இது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வருதுன்னு பார்க்க போகிறோம். வி வி தான் ஃபஸ்ட்டு இருக்குது. அடுத்தல வந்து பாருங்கள், ரூ ஃபஸ்ட்டு வருமா, ஏ ஃபஸ்ட்டு வருமா? ரூவா இது ஃபஸ்ட்டு வருதா இது வருதா பார்க்கணும், சரிங்களா? அப்போ பாருங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஆன்சர் என்ன வந்துடும்? அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஏ வருஷம் தான் ஃபஸ்ட்டு வரணும், அதான் ரூ தான் வரணும், சரிங்களா? எரல வரல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏ தான் வரும். அப்போ என்ன ஆன்சரு? பி தான் ஆன்சர். சரியான ஆன்சர் என்னப்பா? பி, சரிங்களா? சூப்பர். அடுத்த பாருங்கள், மூணாவது கொஸ்டின், வேர் சொல்லின் தொழில் பேர் காண்கன்னு கேட்டுங்க. நட. இதோட ஆன்சர் சொல்லுங்கள். மூணாவது கொஸ்டின்.
சூப்பர். எனது தொழில் பேர் கேட்டுங்க, நடத்தல். சரிங்களா? நடந்து வினையெச்சம். சரிங்களா? நடந்தவன் வினையாளன் பேர் நடப்பான் வினைமுற்று. சரிங்களா? வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிக தா அப்படின்னு இருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்கப்பா. தந்தான், தந்து, தந்த, தரல் அப்படின்னு இருக்காங்க. இப்போ வினையெச்சம் கொடுத்துருக்காங்க. இப்போ வினையெச்சம் வந்து தந்து சென்றான். சரிங்களா? இதுதான் வினையெச்சம். தந்த பெயரெச்சம் தந்தான் வினைமுற்று. சரிங்களா? சரிங்களா? அடுத்த பாருங்க, அடுத்த கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்க கேட்காங்க. இங்க கொடு அப்படின்ட்டாங்க. அப்போ பாருங்க, வினையெச்சம் தான் கேட்டிருக்காங்க. கொடுத்து சென்றான். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? சி. சரிங்களா? கொடுத்தான் வினைமுற்று, கொடுத்த பெயரெச்சம் கொடுக்கிறான். சரிங்களா? இதாக இருக்குது. அது ஆறாவது கொஸ்டின் பாருங்க, வேர்ச்சொல்லின் தொழில் பேரை காண்க. இங்கே கான் அப்படின்னு என்ன பாருங்க, தொழில் பேர் கேட்காங்க. அப்போ பாருங்க, கண்டான் வினைமுற்று, கண்டு வினையெச்சம், கண்ட பெயரெச்சம், அப்போ காணல், அதான் எது தொழில் பேர். சரிங்களா? ஏழாவது கொஸ்டின் வென்றார் என்பது வேர்ச்சொல் கேட்காங்க. அப்போ நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லுங்கள். ஏழாவது கொஸ்டின் வெல். சரிங்களா? சூப்பர். அதான் பாருங்க, எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்தவர் என்பது வேர்ச்சொல் கேட்காங்க. அதாவது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, வேர்ச்சொல் தேர்வு செய்க, வருகிறான் அதோட வேர்ச்சொல்னு சொல்லுங்கள். அப்போ என்ன வரும்? வந்தவருக்கும் வேர்ச்சொல் வாதான், வருகிறானுக்கும் வேர்ச்சொல் வாதான். சரிங்களா? அதை பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வீ, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்குங்காங்க. இது பிஞ்சு வகையா, இளம் பயிர் வகையா, இலை வகைகளா, இல்லை பூவின் நிலைகளா? இது எதோட நிலைகள்? பூவினோட நிலைகள் இருக்குல்ல, அந்த 7 நிலைகள் அதில் சொல்கிறது தான் இது. சரிங்களா? அதை பாருங்க, ஒளி வேறுபாடில் பனி பனிங்காங்க. சரிங்களா? இது தெரியும் நல்லது உங்களுக்கு, குளிர்ச்சியும் தெரியும், இது வந்து ஒர்க்குன்னு தெரியும். சரிங்களா? அப்போ என்னது? குளிர்ச்சி அண்டு வேலை. சரிங்களா? அதை பாருங்க, அலை அலை. சரிங்களா? நல்லா தெரியும், இது கடல் அலை, அந்த அலை வந்து தான் வரவழைத்தல். சரிங்களா? அழைத்தல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஆன்சர் பி. 13வது கொஸ்டின் பாருங்கள், மனம் மனம். அப்போ வந்து தெரியும் உங்களுக்கு, மனம்னா உள்ளம் தெரியும், இன்னொன்று மனம்னா வாசனையும் தெரியும். அப்போ அதை வச்சு எடுக்கலாம். ஏன்னா ஈஸியானது, அதனால ஸ்பீடாக போகிறோம். சரிங்களா? உடனே சார் ஸ்பீடாக போகிறீங்கன்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? அப்ஜெக்டிவ். அப்போ அப்ஜெக்டிவ்னா என்னது சொல்லுங்கள் சொல்லுங்கள். அப்ஜெக்டிவ்னா என்னது? குறிக்கோள். சரிங்களா? சரிங்களா? ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா என்னது? கலைப்படைப்புகள். சரிங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். கன்சியூமர்னா என்னது? நுகர்வர். மெர்ச்சன்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? வணிகர். கமாடிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பண்டம். சரிங்களா? ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அப்போ என்ன வரும்பா ஆன்சரு? 2 4 1 3. சரிங்களா? 2 4 1 3. அப்போ என்னது ஆன்சர்? டி. சரிங்களா? 17வது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். வளவன் பழம் சாப்பிட்டான். சாப்பிட்டான்னு சொல்லணும். பழம்னா என்ன சொல்லணும்? பழம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டான்னு சொல்லுவீங்களா, உண்டான்னு சொல்லுவீங்களா, பருகினானா, அருந்தினானா? பழம் வந்து பார்த்தீங்கன்னா தின்றான்னு தான் சொல்லணும். சரிங்களா? பழம் வந்து தின்றான்னு தான் சொல்லணும். அப்போ ஆன்சர் என்னது? தின்றான். அப்போ பால் தான் பருகினான். சரிங்களா?
நீர் அருந்தினான், அதுமாதிரி அதை தான் சொல்லணும், சரிங்களா? அதை பாருங்க, பிழை நீக்கிறது. சிங்கக்குட்டியையும் யானைக்குட்டியையும் பார்த்தேன் அப்படின்னா இதில் என்ன பிழை இருக்குங்க? சிங்கக்குருளை யானை கன்று தானே வரணும். என்ன வரணும்? சிங்கக்குருளை யானை கன்று சிங்கக்குருளை. அப்போ ஆன்சர் வந்து ஏ தான் சரியான ஆன்சர், சரிங்களா? அதை 19 கொஸ்டின் பாருங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் ஒளி வேறுபாடு, சரிங்களா? எண்ணு என்னுடைய வீடு, எண்ணுன்னா இது, என்ன இது நம்பர்ஸ் ஆயிரும், சரிங்களா? அப்போ இது தப்பு, சரிங்களா? இதுவும் தப்பு. வீட்டு தோட்டத்து, அப்போ பிஆர்டியும் பார்க்கணும். தோட்டத்தில் மலர்கள், மலர்கள் இந்த மலர்களாக வரும், தப்பு. அப்போ இதை வச்சு நீங்கள் எடுக்கலாம். என்னது? டி தானே எடுக்கலாம், சரிங்களா? இந்த மனம் உள்ளம் வந்துடும். ஸோ அது தப்பு. அப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சிற்றில் சிறுவரை சிறுதேர். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஊசல் என்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இது தவறானது, சரிங்களா? பொருந்தாது. அப்போ சிற்றில் சிறுவரை சிறுதேர் இதெல்லாம் ஒரு ஜோடி, சரிங்களா? அதை பாருங்க, பொருந்தா இணை. ஏறுகோல் எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, திருவாரூர் கரிக்கியூர்னு இருக்காங்க. திருவாரூர்லேயே கரிக்கியூர் இருக்குது, அப்போ அது தப்பு, சரிங்களா? பட்டிமன்றம் பட்டிமண்டபம் இது கரெக்டு தான். பால் என்ன வரும்? பருகுன்னு வரும், ஏற்கனவே மேலே பார்த்தோம். தொன்மைக்கு எதிர்ச்சொல் எது? தொன்மைனா வந்து பார்த்தீங்கன்னா பழசுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? புதுமை, சரிங்களா? பொருந்தாது. கடும்புனா சுற்றம், ஆறினா அருமை, அல்கினா தங்கி, இரடினா வந்து பார்த்தீங்கன்னா இது பொம்மல்னா தான் சோறு, இரடினா எனக்கு திணை வரணும், சரிங்களா? ஸோ பொம்மல்னா தான் சோறு, அது தப்பாக இருக்குது. அப்போ ஆன்சர் டி. ஐயம்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் கேட்காங்க. ஐயம்னா என்னது? தெளிவு, எதிர்ச்சொல். செத்து இறந்த, அப்போ என்ன வரணும்? செத்து ப்ளஸ் இறந்த, சரிங்களா? உகரம் உயிரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உகரம் போய் இத்து இருக்கும், நிலைமுல்ல வருமுல்ல ஈ இருக்கும். இத்து ப்ளஸ் ஈ என்னது? தீயாகி செத்து இறந்தன்னு ஆகுது, சரிங்களா? காடு ப்ளஸ் ஆறு, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு குற்றியலுகரம். அது வந்து தேர ஒற்று ரெட்டிக்கும் அந்த விதிப்படி வந்து பார்த்தா காடு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா காட்டு ப்ளஸ் ஆறு ஆயிரும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டாரா ஆகிரும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், காடுன்னு இருக்கா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டே வருமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டு ப்ளஸ் ஆறுன்னு இருக்கும். அதில் வந்து உகரம் போயிடும், சரிங்களா? இந்த உகரம் போயிட்டு இங்கே எட்டு ப்ளஸ் அங்கே ஆ இருக்கா? எட்டு ப்ளஸ் ஆ என்னென்னா டாவா ஆயிரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காட்டு இருக்குது, அதான் இங்கே பார்த்தா இந்த ஆறாகி காட்டாறாயிரும், சரிங்களா? அதை பாருங்கள், சரியான நிறுத்தல் குறியீடு அமைந்துள்ள தொடர் கிடக்குங்க. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடி வா என்று பாடியதுதான், சரிங்களா? அப்போ என்று பாடியது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நேர்கூற்று, அதை வச்சு நீங்கள் எடுக்கலாமா? நேர்கூற்றுன்னு இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது நேர்கூற்றுன்னு தெரியணும். ஏன்னா என்று பாடியது அப்படின்னு நேராக சொல்லுது, அப்போ நேர்கூற்று. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை மேற்குறி வந்திருக்கும், என்றுக்கு முன்னாடி வந்திருக்கும். அப்போ பாருங்களேன் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் புள்ளி யூஸ் பண்ணியிருக்கோம். இது நம்மளோட கம்மா யூஸ் பண்ணியிருக்கோம். இது யூஸ் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம், இரட்டை மேற்குறி முன்னாடி யூஸ் பண்ணுவோம்னு. அப்போ ஆன்சர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு எடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டி. சரிங்களா? அடுத்த பாருங்கள், பொருத்தமான நிறுத்தல் குறிகள் அமைத்து தொடர் கேட்டுக்கோங்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்தல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர்கள் விளைவு தொடருங்காங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் இப்படி 4 இது இருக்குது. அப்போ 4 இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனி இது காமிக்க எப்படி கமா யூஸ் பண்ணோம். 3 இதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஆகிய பொருட்கள் வரும் தொடர்கள் விளைவு தொடர் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், அது யூஸ் பண்ணல, அப்போ தப்பு. இங்கே பாருங்கள், 1க்கு தான் யூஸ் பண்ணிங்க, தப்பு. இங்கே சுத்தமாக யூஸ் பண்ணல, அதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த பாருங்கள், சரியான நிறுத்தற்குறி அமைந்த தொடர் கேட்காங்க. சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலான கருத்து. இது எங்கே இருக்குன்னா ஏசி நியூ புக்கில் இருக்குது. சரிங்களா? சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலானோரின் கருத்துன்னு இருக்காங்க. அப்போது சிகாமணி தான் அப்படின்னு ஆட்சிக்குறி வந்திருக்குங்கண்ணே, அப்போ இது சரியாக வரல. சரிங்களா? சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலானோரின் கருத்துங்காங்க. அப்போது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கூற்றாக தான் வந்து நிற்கி. சரிங்களா? அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியத்துலையும் சொல்கிறாங்க. எப்படி சிகாமணி தான் எடுத்திருப்பான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம்னு இல்லை, ஒரு அந்த ஆச்சரியம் வியப்பு அந்த அந்த கேட்டகரியில் வந்துடும். சரிங்களா? அது போக இது ஒரு நேர்கூற்று. சரிங்களா? சிகாமணி தான் எடுத்திருப்பான் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தில் அவன் செஞ்சிருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். அதுக்கான இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு. சரிங்களா? அதை வச்சும் எடுக்கலாம், இல்லை இது நேர்கூற்று வச்சும் எடுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வராது. சரிங்களா? மீதிலாம் டோட்டல் டிஃப்ரெண்ட். சரிங்களா? ஊர் பேர்கள் மருவு கேட்டிருக்காங்க. உதகமண்டலம், உதகமண்டலத்துக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு உதகை. சரிங்களா? நாகப்பட்டினத்துக்கு என்னன்னா நாகை, இது தெரியும். அதை பாருங்கள், 33 கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். புதுச்சேரியோட மருவு சொல்லுங்கள். சூப்பர். அதை சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தமிழ் சொல்லி சொல்லுங்கள். அப்போ பாருங்கள், புதுச்சேரிக்கு என்னது புதுவை. சரிங்களா? புதுக்கோட்டைக்கு தான் புதுகை வரணும். சரிங்களா? சந்தோஷம்னு என்ன வரணும்? சரியான ஆன்சர் மகிழ்ச்சி. அடுத்த 35 கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். எக்ஸ்பெரிமெண்ட். சரிங்களா? அதை பாருங்கள், தொங்கான் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். எக்ஸ்பெரிமெண்ட்னா என்னப்பா வரணும் ஆன்சரு 35 கொஸ்டினுக்கு? சூப்பர், சோதனை. சரிங்களா? தொங்கான்னா என்ன வரணும் ஆன்சரு? சூப்பர், எது? கப்பல். சரிங்களா? எழுது என்னும் வேர்ச்சொல்லி வினைமுற்று கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், எழுதினால்தான் வினைமுற்று. சரிங்களா? உனக்கு பாட தெரியுமா என்ற வினாவிற்கு ஆட தெரியும்னு சொல்றது வந்து பார்த்தா இது அதுக்கு இனமொழி விடை. சரிங்களா? அடுத்த விடை வகையை கேட்டிருக்காங்க. நீ விளையாடவில்லை என்ற வினை கால் வலிக்கும் அப்படின்னா அது நடக்க போவது சொல்றாங்க. அப்போ ஊறுவது கூறல். டிகிரின்னு என்னப்பா வரணும்? பட்டமா பட்டயமா? ஆன்சர் சொல்லுங்கள் 40 கொஸ்டினுக்கு. சூப்பர், பட்டம். சரிங்களா? வாலண்டியரின்னு என்ன வரணும்? தன்னார்வலர். சரிங்களா? அடுத்த பாருங்கள், ஃபைல்னு என்ன வரணும்? கோப்பா, மடிப்புத்தாளா, மைப்புதியா, இழுவை முத்திரையா? கோப்பு. சூப்பர். 43 கொஸ்டின் பாருங்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா வந்து புறசிவப்பு கதிர்களா, அகசிவப்பு கதிர்களா, இல்லைன்னா விண்வெளி கதிர்களா, புற ஊதா கதிர்களா? அகசிவப்பு. சரிங்களா? இன்னா அகம். சரிங்களா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஓமை கேட்டிருக்காங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி எப்படி தெளிவாக இருக்கும். சரிங்களா? அப்போ ஏ. உடலும் உயிரும் எப்படி இருக்கும்? ஒற்றுமையாக இருக்கும். அப்போ என்னது? பி. தாமரை இலை நீர் போல அப்படின்னு என்னது? ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருக்குது தான். சரிங்களா? ஆன்சர். அப்போ பாருங்கள், தன்வினை தொடரை தேர்ந்தெடுங்க. அப்போ பாருங்கள், அவன் திருந்த செய்தான், அவன் திருந்தினான், அப்பா சொன்னார், பள்ளி புத்தகங்களை வருவித்தார் அப்படின்னு இருக்காங்க. அப்போ என்ன சொன்னோம்? அவன் திருந்தினான், அதான் சரியானது. சரிங்களா? தன்வினை தொடர். செய்தான் பிறவினை ஆயிரும். சரிங்களா? வருவித்தார் அதுவும் பிறவினை. அப்பா சொன்னார் அதெல்லாம் வந்து வேறு இதாயிது. அது வந்து தன்வினை. பந்து உருண்டது. சரிங்களா? பந்து உருட்டியது, பந்து உருட்ட வைத்தான், உருட்டிய பந்துங்காங்க. அப்போ தன்வினை ஆன்சர் சொல்லுங்க. சூப்பர் ஆன்சர் என்ன? பந்து உருண்டது. அதை பாருங்க, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் கேட்காங்க. அப்போ இது நல்லா தெரியும் உங்களுக்கு. வரையப்பட்டது, படுபட்டதுனாலே செயற்பாட்டு வினைன்றீங்க. அதை பாருங்க, விடைக்கற்ற வினாவை தேர்ந்தெடுங்க. துவாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமைங்காங்க. அப்போ துவாமை என்பதன் பொருள் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னது? துவாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்போ ஆன்சர் சி வருமா? அதை பாருங்க, 51 கொஸ்டின், பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அப்போ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லிடலாம், கேள்வி கேட்டுடலாம். சரிங்களா? அப்போ ஆன்சர் டி. பணித்து பணிந்து அப்படிங்காங்க. சரிங்களா? மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து, மக்கள் பணிந்து, மக்களுக்கு வந்து பார்த்தா பணிந்து தான் வரணும். இது பணித்ததுன்னா வந்து பார்த்தா ஒரு ஃபோர்ஸ் பண்ணுறது. பணிந்துனா வந்து பார்த்தா அவங்க அதை அக்செப்ட் பண்ணி பணிந்து போகுது. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னப்பா வரும்? சூப்பர் ஆன்சர் சி. சரிங்களா? அதை பாருங்க, இருவினைகள் அழித்து அழிந்துங்காங்க. சரிங்களா? அப்போ பாருங்களேன், ஏ கொஸ்டின் பாருங்கள். ஏ ஆப்ஷனு, மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். சரிங்களா? மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான். அப்போ இது வராது. மரங்கள் அழிந்ததால் மனிதன் அழித்தான் அப்படியும் வராது, சம்மந்தமே இல்லை. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். சரிங்களா? அது வருமா? இல்லை மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான் அது வருமா? நல்லா பாருங்கள். இப்போ மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், அதை விட இதை பாருங்களேன், மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான் இருக்குது. இந்த ரெண்டு கொஸ்டினும் ரெண்டுமே சார் ஆன்சர் ஒரே மாதிரியே இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் என்ன சொல்ல வராங்க நல்ல இதை பார்த்தீங்கன்னா, மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழித்ததால், மரங்கள் அழித்ததால், மரங்களை என்ன அழித்ததால், அப்போ சரியாக வரல. அப்போ இது மரங்களை நீங்கள் அழிச்சதுனால மனிதன் அழிந்தான், அதுதான் சரியாக இருக்குது. அப்போ என்னது? ஏ தான் சரியாக இருக்குது. ரெண்டாவது பியை பாருங்களேன், மரங்கள் அழித்ததால், அப்போ இது மரத்தை அழித்ததால் வரணும், இல்லை மரங்களை அழித்ததால் வரணும். மரங்களை அழித்ததால்னு வரக்கூடாதுல்ல. மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான், அது எப்படி சொல்ல முடியும்? ஒன்று மரத்தை அழித்ததால், இல்லை மரங்களே அழித்ததால் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மனிதன் அழிந்தான் வரணும். அங்கே மரங்கள் அந்த அதை வச்சு அழித்ததால் கரெக்டு தான். ஆனால் இங்கே வந்து முன்னே வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி இருந்திருக்கணும். அதை வச்சு நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? பணிந்து பணித்துன்றங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், பணிந்துக்குன்னு என்ன அர்த்தம், பணித்துக்குன்னு என்னென்னு பார்த்துட்டோம். அப்போ பாருங்கள், பணிந்துன்னு என்னது?
அதை வந்து பார்த்தீங்கன்னா பணிந்து போய் செய்கிறது. பணித்துனா ஃபோர்ஸ் பண்ணுறது. அப்போ பாருங்கள், பெரியோரை பணிந்து, சரிங்களா? பெரியோர் எப்படி 54 கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். பெரியோரே ஃபஸ்ட் ஏ பாருங்கள், பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். பெரியோரை பணித்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். டி பாருங்கள், பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார் அப்படிங்க. அப்போ பாருங்கள், பணிந்து எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாழ்ந்து போகுது. அப்போ பெரியோரை பணிந்து வணங்கிய பின், அப்போ பாருங்க பணிந்து வணங்கிய பின் அப்படி தான் இது கரெக்டாக வரும். பணித்து பணித்து வரக்கூடாது. அப்போ இது கரெக்டாக இருக்குது. அதை பாருங்கள், இப்போ ஏயா டியான்னு தான் பார்க்க போகிறோம். உரிய பணிவிடை செய்ய பணிந்தார் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? பணித்தார்னு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பணிந்து இங்கேயும் பணிந்துன்னு இருக்குது. அப்போ இது வரக்கூடாது. அப்போ பாருங்க, ஒன்று பணிந்து ஒன்று பணித்தார். ஏன்னா பணிந்து பணித்து அப்படி தான் வரணும். அப்போ வந்து ஆன்சர் வந்து டி தான் சரியானது, சரிங்களா? சொற்கள் ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தாருங்க. அப்போ இது இதனால தெரியும் உங்களுக்கு, சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படி தானே வரணும். அப்போ ஆன்சர் என்னது? ஏ. அடுத்தா பாருங்க, சேர்த்து சேர்ந்துன்னு இருக்குது, சரிங்களா? அதை நல்லா பாருங்களேன், சேர்ந்து வைத்த, சரிங்களா? சேர்ந்து வைத்த பொருள்னு வராது, சரிங்களா? சேர்ந்து வைத்த பொருள்னு வராது, சேர்த்து வைத்த பொருள் தான் வரும். அப்போ சேர்ந்து வராது. அப்போ என்னது? பியாவது ஆர் டியாவது ஆன்சர் வரணும், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? பி ஆர் டி, சரிங்களா? பியாவது டியாவது வரணும், சரிங்களா? பியாவது டியாவது வரணும். அப்போ பாருங்க, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினரா சேர்த்து தேடினரா? ஒன்று சேர்ந்து வரணும், ஒன்று சேர்த்து வரணும். அப்போ இது வராது. இப்போ என்ன ஆன்சர் வரும்? பி தான் சரியான ஆன்சராக வரும், சரிங்களா? அது 57ஆ கொஸ்டின். ஒரு தொடர் கொடுத்துட்டாங்க. சங்ககால தமிழர் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தன. அவற்றில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களும் புறப்பொருள் மலை எனும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்கள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்பு உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையாம்பள்ளு பதிவு செய்துள்ளதுன்னு இருக்காங்க. ஏர்கோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் என்னன்னு கேட்டால் என்ன காப்பியம்? சிலப்பதிகாரம், சரிங்களா? ஏறுதழுவல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் கலித்தொகை. புறப்பொருள் மலை எவ்வகை நூல்னா அது ஒரு என்ன நூல்? ஒரு இலக்கண நூல். எருது கட்டி என்பது என்ன நிகழ்வு? மாடு தழுவுதோட நிகழ்வு தான் எருது கட்டி, சரிங்களா? மேலே இருக்கும் பாருங்க, எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையாம்பள்ளி சொல்லுது, சரிங்களா? இப்போ எருது கட்டி எழுது மாடு தழுவுதல். கண்ணுடையாம்பள்ளி என்னும் நூல் என்னதுன்னா ஒரு சிற்றிலக்கிய வகை நூல். அப்போங்க ஊன் ஊன் அப்படின்னா பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ஊன்னா என்னது? இந்த ஊன்னா பாருங்கள், இந்த ஊன்னா உங்களுக்கு தெரியும் மாமிசம், புலால்னு தெரியும். அப்போ மாமிசத்துக்கு புலால்னு கொடுக்கு. இந்த ஊன்னா உணவுன்னு தெரியும், சாப்பிடுன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சி ஒரு ஓர், சரிங்களா? இது ஈஸியான கொஸ்டின். அப்போ இந்த ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்துச்சு, சரிங்களா? அப்போ என்ன ஒரு ஆன்சரு? சி, சரிங்களா?
அதை பாருங்க, ஒரு ஓர் சரிங்களா? ஓர் இரவும் ஒரு பகலும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஏ, ஈஸியானது தான். அதை பாருங்க, நேமினா என்னது? நேமினா வலப்புரி சங்கு, சுவல்னா தோல், கோடுனா மலை, தூயினா தூவி. அப்போ வந்து பார்த்தோன்னா 2 3 பாருங்க, 4 3 2 1 சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். 66 கொஸ்டின். தெளிவுனா என்னது? ஓறுதல், பிணி, பேருதற்கு சரிங்களா? அப்போ பாருங்கள், சூப்பர். ஆன்சர் என்னது? தெளிவுனா வந்து பார்த்தீங்கன்னா நற்காட்சி சரிங்களா? ஓறுதல்னா என்னது? நல்லறிவு. பிணினா என்னது? துன்பம். பேருதற்குன்னா என்னது? அகற்றுவதற்கு. அப்போ ஆன்சர் என்னது? 2 3 4 1. அப்போ ஆன்சர் என்னப்பா? ஏ சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 67 கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். ஆ அதுக்கு என்னது? பசு. பா என்னது? பாடல். வி அப்படின்னு என்னது? மலரா. மீன் என்னது? வான். அப்போ என்ன வரும்? 3 4 1 2. அப்போ என்ன வரும்? சி சரிங்களா? அதை சொல்லுபோல் கேட்டுக்காங்க. செப்பலோசை. செப்பலோசை என்ன ஓசைக்கு வரும்பா? சூப்பர். செப்பலோசை வெண்பாயின் ஓசை செப்பலோசை, ஆசைப்பாயின் ஓசை அகலோசை சரிங்களா? களிப்பாயின் ஓசை வந்து பார்த்தீங்கன்னா களி சாப்பிட்டோன்னா என்னதுன்னா நல்லா துள்ளுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை வந்து பார்த்தீங்கன்னா என்னது? களிப்பா. தூங்கல் வச்சுங்களா? வஞ்சிப்பா, வஞ்சி பாட்டு பாடினோம்னா தூங்கிடுவோம்னு வச்சுக்கோங்க. அப்போ தூங்கல் ஓசை. ஸோ வந்து 3 4 2 1. அப்போ ஆன்சர் வந்து ஏ. 69 கொஸ்டின் பாருங்க. ஒருமை பன்மை சரிங்களா? உலகின் ஒரு வகை செல்வங்கள் உள்ளது, உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன அப்படிங்காங்க. அப்போ வந்து ஒரு வகை செல்வங்கள்லாம் கிடையாது சரிங்களா? அப்போ பல வகையான செல்வங்கள் உள்ளது கிடையாது, ஏன்னா செல்வங்கள்ட்டாங்க. அப்போ உள்ளன தான் வரணும். அப்போ அதை வச்சு எடுத்துக்கலாம். ஆன்சர் இது சி. அதை பிறகு ஒருமை பணி பிள்ளையற்ற தொடர். காமராசர் கல்வி பணிகளை இது ஆற்றியது, ஆற்றினான், ஆற்றின. ஆற்றியது வராது, ஆற்றின வராது, ஆற்றினான் வராது, ஆற்றினார் தான் வரணும். அதை வச்சு எடுக்கலாம் ஏ. எவ்வளோ பெரிய வினாத்தாள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தொடர் கேட்டிருக்காங்க? உணர்ச்சி தொடரா இது கேட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய வினாத்தாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆச்சரியமாக கேட்டது தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எவ்வளோ பெரிய வினாத்தாள் அப்படின்னு ஆச்சரியக்குறியில் யூஸ் பண்ணல, ஆனால் ஆச்சரிய தொடர், இது உணர்ச்சி தொடர் தான் சரிங்களா? பூக்களை பிடிக்காத அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டளை தொடர் சரிங்களா? 73வது கொஸ்டின் வந்து புல் வந்து பார்த்தீங்கன்னா கற்குவியல் வரணும். புல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு தான் வரணும் சரிங்களா? மாடுகள் பெயரை தெளிவாக செய்யுங்க. அப்போ பாருங்கள், மாடுகள் இது கூட்ட பேர் கேட்டுங்க. அப்போ இது மாட்டு மந்தை தான் வரணும் சரிங்களா? மீதி எதுவும் வராது. தென்னை என்பது கூட்டு பேர் கேட்குங்க. தென்னந்தோப்பு நம்ம சொல்லுவோம், தென்னந்தோப்பு, மாந்தோப்பு சரிங்களா? அப்படிம்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பி வா மான் இதுதான் தோட்டம் சரிங்களா? வாழை தான் தோட்டம். ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பேர் கேட்குங்க. அப்போ பகலவன், சந்திரன், சூரியன், கதிரவன் இருக்காங்க. அப்போ பாருங்கள், சந்திரன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு கிடையாது, அது தனி சரிங்களா? அதுக்கப்புறம் சிங்கத்தின் இளம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குருளை சரிங்களா? புலின்னா பரல். காலை ஒளியினில் மலரிதழ் என்ன செய்யும்? அவிழும். சோலை பூவினில் வண்டினம் என்ன செய்யும்? கவிழும் சரிங்களா?
கமலும்னு வரணும். ஸோ அந்த கொடுத்துருக்காங்க மாற்றி, சரிங்களா? இந்த 78வது கொஸ்டின்லாம் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th new புக்கில் தான் இருக்குது, மொழித்திறன் பயிற்சியில் தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்க்கணும், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனது காலை ஒளியில் மலைத்தல் என்ன செய்யும்? காலை ஒளியில் மகளிர் வந்து பார்த்தீங்கன்னா அவிழும், சோலை பூவிலும் வண்டினம் கவிழும் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? ஆன்சர் ஏ. மெட்டாபர்னா என்னன்னு கேட்டாங்கன்னா கலைச்சொல் சொல்லுங்கள். சூப்பர். உருவக அணி. கல்வி வளர்ச்சி நாள் யாரோட நாள் சொல்லியிருக்காங்க? காமராசர் பிறந்த நாளா, வளர்ந்த நாளா, ஆட்சி நாளா, மறைந்த நாளா? அவருடைய பிறந்த நாள், சரிங்களா? அப்போ பி. 81வது கொஸ்டின் பாருங்கள். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். டேஸ் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இல்லை என்றால், ஏனெனில், ஆனால், மேலும். அப்போ என்னது? ஆனால் மக்கள் அவர்களை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தாங்க. அவரோட பேர் என்னது? முகமது இஸ்மாயில் தான். ஆனால் மக்கள் ஏதோ அவங்களை அன்போடு காயிதே மில்லத்துன்னு சொன்னாங்களப்பா. ஆனால் நான் இன்னைக்கு போகலான்னு நினச்சேன், ஆனால் நாளைக்கு போகிறேன். என் பேர் இதுதான், ஆனால் என்னைய வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கூப்பிடுவாங்க, சரிங்களா? அப்படி சொல்லலாமா? மேலும் சொல்லக்கூடாது, சரிங்களா? அப்போ பாருங்கள், அதுதான் ஆன்சர். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஆகையால் இது காக்கையின் கூட்டில் முட்டையிடும், சரிங்களா? இது இந்த குயில் கூடு கட்ட தெரியாது ஒரு தடவை ஆகையால் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்று தடவை ஏனெனில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? எனவே கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது குழப்பி குழப்பி கொடுப்பாங்க. ஆனால் ஆகையால் தான் கரெக்டு. தீபாவளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர். அதனால் காற்று மாசடைந்தது. அதனால் காற்று மாசடைஞ்சது. மேலும் காற்று மாசடைஞ்சது இல்லை, ஏனெனில் காற்று மாசடைஞ்சது, அதனால் காற்று மாசடைஞ்சது. அப்போ எந்த ஏ தான் வரணும். நம்ம இனி சொற்களை பேச வேண்டும், இல்லைன்னா நீங்கள் துன்பப்பட நேரிடும் அப்படின்னு தான் சொல்லுவோம். எனவே துன்பப்பட நேரிடும் கிடையாது. இனிய சொற்களை பேசுவோம், இல்லைன்னா நீங்கள் துன்பப்படுவீங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இல்லை என்றால் நீங்கள் துன்பப்பட நேரிடும். திருக்குறளை இயற்றியவர் யார் தான் கேட்போம். தமிழர்களின் இயற்பெயர் எப்படி, எவ்வாறு, என்ன, எங்கு, என்ன தான் கேட்போம். நான், சரிங்களா? அப்போ பாருங்கள், நான் முன்னேறினேன் அப்படி சொல்லலாமா? இல்லை நான் சென்றேன். பொன்னன் எது முன்னேறினான், அதுக்கு தான் முன்னேறினான். அவள் எது கேட்பாள், அவர் வருகிறார். அப்போ அவர் வருகிறார் ஈஸியாக இருக்கலாம், அவள் கேட்பாள். அதை வச்சு எடுத்தீங்கன்னா அப்போ இது 4 1 2 3 அதை வச்சு எடுத்தாலும் ஈஸியாக ஆன்சர் வந்துடும். அதை பாருங்கள், பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இதில் திங்கட்கிழமையும் இருக்குது, தோழியுடன் போனாலும் இருக்குது, காலையில் போனாலும் இருக்குது, பேருந்தில் ஏறி போனாலும் இருக்குது, எங்கே வேணால் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே ஆன்சரில் கொண்டு வரணும், கேள்வியாக வரணும். அப்போ எப்படி சென்றாலும் கேட்டிங்கன்னா தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் பள்ளிக்கு சென்றாள், சரிங்களா? பள்ளிக்கு சென்றாலும் கேள்வி இருக்குது, மீதி எல்லாம் வருது. ஆனால் திங்கட்கிழமை காலையில் எங்கே சென்றால் கேட்டால் பள்ளிக்கு சென்றால் மட்டும் தான் இருக்குது. யார் தன் தோழியுடன் சென்றால்னு வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது, இது வராது. அப்போ எப்படி சென்றால் கூட வராது. அது பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றால் கேட்டால் அப்போ பாருங்கள் என்னெல்லாம் வரும்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்கலாம்? பள்ளிக்கு எப்படி சென்றால்னா தன் தோழியுடன் திங்கக்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். சரிங்களா? எப்படி சென்றான்னா பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றான்னு சொல்லலாம். காலையில் எங்கு சென்றாலும் கேட்கலாம். ஏன் சென்றாலும் கேள்வி கேட்கக்கூடாது. சரிங்களா? காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார்? பூங்கொடி தன் தோழியுடன் காலையில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் ஏன் சென்றால்னு கேள்வியே வராது. அப்போ வந்து தவறானது கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் சி தான் வரணும். சரிங்களா? தவறானது கேட்டிருக்காங்க. அப்போது தவறானது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏ தான் அக்யூரேட் ஆன்சரு. அது தவறானது கேட்டதுனால சி எடுக்கும். மீதி 3 வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்சர் வரும். அதனால சி எடுக்கும். சி சுத்தமாக வராது. சரிங்களா? புல் என்னும் சொல்லுடன் இணைத்து புதிய சொல் உருவாங்க. அப்போ புல் என்னது? புல் வெளி. சரிங்களா? அதை பாருங்க, பேச்சு வழக்கினே எழுத்து வழக்காக மாற்றோம். இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். இப்போ இப்படி இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படின்னாலே பி எடுத்துடலாம். வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். அப்போ இது வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். கொடுத்தானா கொடுத்தான் வரணுமா? கொடுத்தான் வரக்கூடாது, கொடுத்தான் தான் வரணும். அப்போ டெய் மாலை என்பது இரு பொருள். சரிங்களா? ஒன்று பூ மாலை சொல்லலாம், இன்னொன்று வந்து பார்த்தா அந்தி பொழுது சொல்லலாம். சரிங்களா? இருபொருள், சரியான இருபொருள் இணை தேர்ந்தெடு. ஓவியம் நல்லா பாருங்கள். ஓவியம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சித்திரம், படமா, படம், தாளா, இதில் எதோ வரணும். ஆன்சர் சொல்லுங்கப்பா. என்ன வரும்? சித்திரமும் படம் தான் வரணும். சரிங்களா? குறில் வினையில் வேறுபாடு தவறான கேட்டாங்க. வி வி பே பே கோ கேன்னு வந்திருக்கு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எது? அதுதான் தப்பு. மீ மீ கரெக்டு தான். அதாவது பரி, பரினாலும் தெரியும் உங்களுக்கு குதிரை. பாரினா வள்ளல்கள் ஒருவர். அப்போ இதை வச்சு எடுத்துடலாம். மடு, மடுனா உங்களுக்கு தெரியும் நீர்நிலை. மாடுனா என்னது? செல்வம். 97 நாகை மாவட்டம் செம்பியான் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. உலகின் பழமையான கலைகளுள் ஒன்று மண்பாண்ட கலை. தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பு காட்டும் சான்றுகள் அப்படிங்காங்க. அப்போ என்னது? 1 2 சரி. சரிங்களா? கூற்றும் காரணம் 1 2 சரி, அப்படி தானே? அதாவது 98 கொஸ்டின். மீடியானா வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம். பேட்ரிஷியம்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? நாட்டுப்பற்று. கொனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். ஈஸியான கொஸ்டின் தான். சரிங்களா? 100க்கு எத்தனை கொஸ்டின் இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். 100க்கு உங்களால் எத்தனை கொஸ்டின் நீங்கள் சரியாக போட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 100க்கு 100 யாரெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? தேங்க்யூப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.